நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டியில் அமைந்துள்ள செவித்திறன் குறைபாடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர் மாணவிகள் தங்கள் பெற்றோர்களுடன் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நல வாரியம் ஆணையரிடம் பள்ளி மேலாண்மை குழு என்ற பெயரில் பள்ளியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் ஆசிரியர்கள் மீது பொய் புகார் கூறி வரும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி மற்றும் துணை தலைமை மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு கொடுத்தனர். அதன் தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்பில்
வரைக்கும் இங்கே படிச்சிட்டு இருக்கிறா. இது வரைக்கும் இந்த ஸ்கூலில் காது கேட்காது, வாய் பேச மாட்டேன் என் பொண்ணுக்கு. ஆனால் 10th இது வரைக்கும் படிச்சிட்டு இருக்கிறாங்க. 1வதுலேருந்து 10வது வரைக்கும் இங்கே படிக்கிறா. இது வரைக்கும் இந்த ஸ்கூலில் சாருக்கோ டீச்சருக்கோ இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஸ்கூலில் அடிச்சதுன்னு கூட சொன்னதில்லை. ஆனால் இப்போ தான் வந்து இந்த 2 மாதம் அளவில் ஸ்கூலில் அடிக்கிறாங்க, பேசுகிறாங்க, திட்டுறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. இப்போ எங்கள் பொண்ணு வந்து 10th போயிட்டு இருக்கிறா. இப்போ வேற சார் வந்துட்டாங்கன்னா அந்த பொண்ணு எப்படிங்க சார் மறுபடியும் வேற சார் எப்படி சார் சொல்லிக் கொடுப்பாங்க? இந்த பொண்ணு படித்த படிப்புக்கு 10 வருஷமா படிச்சிருக்கிறா, 10 வருஷமா படிச்சிருக்கிறா. இப்போ திடீர்னு வேற சார் வராங்க. வேற சார் வந்து இந்த பொண்ணு படிச்சதுக்கு இன்னொரு சார் எப்படி சொல்லி கொடுப்பாங்க? என்ன தப்பு செஞ்சார் அந்த சார்? எதனால மாத்துறீங்க நீங்க? கொஞ்சம் சொல்லி கொடுக்குறது படிக்கிறதுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்களா? அவர் என்ன தப்பு செஞ்சாருன்னு முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் சாரை வேற ஸ்கூல் கூட மாற்ற சொல்லுங்க. நாங்கள் எங்கள் குழந்தைங்களோட டிசி எல்லாம் நாங்கள் வாங்கிட்டு போயிடுறோம். எந்த தப்புமே ஒவ்வொரு ஸ்கூல்ல என்னென்னமோ தப்பு செய்யறாங்க. ஆனா வயசு என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிருக்கிறா. நான் அதை நம்பி கூட அந்த குழந்தைங்க ஸ்கூல்ல விட்டுட்டு போயிட்டு இருக்கிறேன். நான் அங்கேயே தங்கி படிக்கிற ஹாஸ்டல்ல. இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை. ஆனா இந்த 2 மாசம் அளவுல சார் அடிக்கிறாங்க, டீச்சர்ஸ் அடிக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் இல்ல சார், தமிழ் சார் அவரு ஹெட் மாஸ்டரா பதவியும் எடுத்திருக்கிறாரு. வார்டன் இல்ல, சரியான ஆய்மாக்கள் இல்ல. அதை எடுத்து ஏதாவது சொல்லியிருந்தா கூட எங்களுக்கு சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஒரு தப்புமே செய்யாத எங்க குழந்தைங்க மேல அடிச்சாங்க புடிச்சாங்கன்னு சொல்லி இந்த குழந்தைங்க மேல சொல்லி எல்லாரும் வந்து கேட்டிருக்கிறாங்களாம். ஏன் எங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டு எங்களையே கேட்கல? எதனால கேட்கல? எங்களை கூப்பிட்டு கேட்டுருக்கலாம்ல. 2 பேரண்ட்ஸ் சொன்னதுனால சார் ஏன் சஸ்பெண்ட் பண்ணோம்? அது முதல்ல எங்களுக்கு தெரியணுங்க சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் ஜங்ஷன்லேருந்து வரேங்க சார். நான்
எந்த ஸ்கூலு?
கொண்டநாயம்பட்டி.
இந்த சார் பேரோட
எங்களுக்கு அந்த சார் வேணும், அவர் தான் வேணும் எங்களுக்கு. டீச்சர்ஸ் வேற மாற்றம் டீச்சர்ஸ் வேணும் எங்களுக்கு. ஒரே டீச்சரு 1வதுலேருந்து 2வது வரைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொரு மொத்தம் 5 டீச்சர்ஸ் தான் அங்கே இருக்கிறாங்க. ஹெட் மாஸ்டர் இல்லை, வார்டனுங்கள் இல்லை, அங்கே ஆயமாக்கள் இல்லை. எல்லா ஒவ்வொரு பேர் தான் அவங்க ஒரு பேரண்ட்ஸு அதில் வந்து ஆயமாவை சேர்ந்து இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் இருக்கும் தான் எங்களுக்கு வந்து எங்கள் பிள்ளைங்களை நம்பி நாங்கள் விட்டுட்டு போயிருக்கிறோம். அப்படி எப்படிங்க சார் 10 வருஷமா அந்த ஸ்கூலில் வந்து இது வரைக்கும் எந்த மிஸ்டேக்கும் வராமல் இப்போ புதுசாக அடிக்கிறாங்க திட்டுறாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாராவது ஏற்றுக்குவாங்களா?
யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
யார் கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாதுங்க சார்.
சரி, இப்போ அவர்
பொய்யான புகார் கொடுத்துருக்குறாங்க. எதனால கொடுத்தாங்க? அதனால தான் நாங்கள் எல்லா பேரண்ட்ஸ் கூடி வந்திருக்கிறோம், குழந்தைங்களை கூட்டிகிட்டுங்க.
அவர் பேர் என்ன? அவர் என்ன ஊருக்கு மாற்றிருக்காங்க?
ஒருத்தர் தான் மாற்றிருக்கிறாங்க. டீச்சரை வந்து அவங்களோட ஒய்ஃப் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சாரை வந்து தஞ்சாவூருக்கு மாற்றிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே. ஆனால் ரெண்டு பேருமே சார், எந்த ஸ்கூல்லையுமே ஒரு சார் வந்து 11 மணி வரைக்கும் 10th பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஸ்கூலில் நைட்டு 11 மணி வரைக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க. சனி ஞாயிறு கூட வீட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க சார். அந்த அளவுக்கு இந்த குழந்தை படிப்பே வராது. அந்த அளவுக்கு என் பிள்ளை படிக்கிறானா, எதனால படிக்கிறா, யார் சொல்லிக் கொடுக்குறாங்க? அப்படியே கலெக்டர் அம்மா கிட்டே வந்து ஃபர்ஸ்ட் மார்க் 10th பிள்ளைங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி வந்து அவார்டு வாங்கியிருக்கிறாங்க. நியூஸ்லேயே வந்திருக்குது எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு அந்த சார் தான் வேணும், வேற சார் எங்களுக்கு வேணாம். இல்லைன்னா எங்கள் குழந்தைங்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், டிசி கொடுத்துட சொல்லுங்க. சித்தேஸ்வரி.